காலையில் பரபரப்பாக கிளம்பக்கூடிய குழந்தைங்களுக்கோ அல்லது ஈவினிங் டைமில் பசிக்குதுன்னு வர்ற பிள்ளைங்களுக்கோ நம்ம இந்த ஸ்நாக்ஸாவோ அல்லது பிரேக்ஃபாஸ்ட்டாவோ நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஒரு அஞ்சு idly மிச்சம் இருந்தாலே போதுங்க. அது ரொம்பவே சூப்பராக சிம்பிளாக நம்ம செஞ்சிடலாம். ஸோ idly யை வந்து நீங்கள் மொதல் நாள் நைட்டு மிச்சம் இருக்குது, காலையில் மிச்சம் உள்ளதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக க்யூப் க்யூபாக கட் பண்ணி நம்ம தனியாக வச்சுக்கலாம். ஸோ இப்போ எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. idly யை நம்ம தனியாக பொரிக்கும் போது ரொம்ப நிறைய போட்டிங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி கோல்டன் ப்ரௌன் ஆகிற மாதிரி ஃப்ரை பண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். பொரிச்சு வச்ச எல்லா idly யுமே எடுத்து நம்ம தனியாக வச்சுருவோம். இப்போ பூண்டு ஒரு மூணு நாலு பல்லு எடுத்துங்க. அதை நல்லா பொடிசாக கட் பண்ணி நம்ம அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். idly ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த கடாயிலேயே நறுக்கி வச்சுருக்க பூண்டை சேர்த்தரலாம். மீடியம் சைஸு வெங்காயம், பல்லாரி வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி இதோட சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துங்க. கருவேப்பிலை ஒரு கைக்குத்த அளவுக்கு, மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி அதையும் இதோட சேர்த்து நல்லா மசிய விட்டுடுங்க. ஸோ இது கூட நம்ம பச்சை பட்டாணி ஆல்ரெடி பாயில் பண்ணது நான் அதில் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இது மாதிரி கேரட்டு, விருப்பப்பட்ட காய்கறிகள் நீங்கள் இதோட சேர்த்துக்கலாம். எங்களின் நேர்த்தியான மசாலா கலவை மற்றும் மாறுபட்ட சுவைகளை ருசித்து மகிழுங்கள். Kayal Samayal மசாலா, இனி எல்லாம் சுவையே. Kayal Samayal கறி மசாலா பவுடர், இந்த மசாலா எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். ஏன்னா அஞ்சு idlyன்றதுனால வெறும் ஒரு டீஸ்பூன் போதுமான அளவு. தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வ வதக்கிட்டு இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க idlyயும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. விருப்பப்பட்டால் கடைசியாக கொஞ்சமாக ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் லெமன் சேர்த்திங்கன்னா அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி இலைகளை தூவி நம்ம இறக்கிட்டா போதுங்க. இது ரொம்ப குவிக்காகவும் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய leftover ரெசிப்பியில் நம்ம ஹெல்த்தியாகவும் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். இது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கட்டாயமாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.